அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பாக்கியம் நிறைந்த வீடுகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் வீடுகளிலும் சில தொழுகைகளை தொழுங்கள். உங்கள் வீடுகளை அடக்கஸ்தலங்களாக ஆக்கிவிடாதீர்கள். இந்த செய்தி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே நான்கு மூன்று இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜனங்களே, உபரியான தொழுகைகளை உங்கள் வீடுகளிலேயே தொழுது கொள்ளுங்கள். ஒரு மனிதர் தம் வீட்டில் தொழும் தொழுகையே தொழுகையில் சிறந்ததாகும். ஆனால் கடமையாக்கப்பட்ட தொழுகையை தவிர என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஏழு மூன்று ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய வீட்டை வணக்க வழிபாடுகள் நிறைந்த ஒளிமயமான வீடுகளாக உருவாக்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. வீடுகளில் ஏற்படும் பிரச்சனை, கஷ்டம் அனைத்தும் நீங்க மருந்தாக வீடுகளில் வேதமறை குர்ஆன் ஓதுதல், உபரியான தொழுகைகளை ஆண்கள் நிறைவேற்றுதல், இப்படி அந்த வீட்டிற்கு ஒளிமயம் ஊட்டுகின்ற விஷயங்களை இஸ்லாம் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறது. ஒரு மனிதர் இவ்வுலகில் பெறுகின்ற மிக முக்கியமான பாக்கியங்களில் ஒன்று வீடு என்று சொன்னால் அது மிகையாக ஆகாது. கடும் வெப்பத்திலிருந்தும் ஆட்டும் குளிரிலிருந்தும் மனிதர்களை பாதுகாப்பதுதான் வீடுகள். அந்நிய பார்வைகளை விட்டும் சுதந்திரமாக இருப்பதற்கும் துணையோடு இன்பகரமான இல்லற வாழ்க்கை நடத்துவதற்கும் வசதியான இடம் வீடுதான் என்றும், பெண்கள் சுதந்திரமாக வலம் வருவதற்கு பாதுகாப்பான இடம், ஒருவர் தன்னுடைய செல்வத்தினையும் பொருட்களையும் பாதுகாத்து அதற்கு பாதுகாப்புக்கு ஏற்ற இடமாக இருப்பது வீடு. வெளி வாழ்க்கையில் இன்னல்களையும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் தாங்கி வருவோருக்கு நிம்மதி தருகின்ற இடம்தான் அவர் வசிக்கக்கூடிய வீடு. குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, உங்கள் வீடுகளில் உங்களுக்கு அல்லாஹ் நிம்மதியை ஏற்படுத்தினான். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினாறு சூரத்துன் நஹல் வசனம் எண்பதிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
அல்லாஹ் என்றும் நம்முடைய வீடுகளிலே நினைவு கூறப்பட வேண்டும். அல்லாஹுடைய நினைவு கூறப்பட்டு போற்றப்படும் வீடுகளின் நிலை உயிருள்ளவர்களுடைய நிலைக்கும் அல்லாஹுடைய நினைவு கூறப்படாத வீடுகளின் நிலை உயிரற்றவருடைய நிலைக்கும் ஒத்திருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி அபூ மூசா அல் அஷரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் ஒன்று நான்கு இரண்டு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபிமொழி தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. வீடுகள் எல்லா வகையிலேயும் நமக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தமது வீட்டில் ஒருவர் அமர்ந்து அதன் மூலமாக அவரது பிரச்சனைகளிலே இருந்தும் மக்களுக்கும் மக்களது பிரச்சனைகளில் இருந்தும் அவருக்கும் பாதுகாப்பு பெறுகின்ற ஒரு நிலைப்பாட்டை இஸ்லாம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. உங்கள் வீடுகளில் சூரத்துல் பக்கரா என்ற அத்தியாயத்தை ஓதுங்கள். காரணம், எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா என்ற அத்தியாயம் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் ஷைத்தான் நுழைய மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீடுகளுக்கு உண்டான பாதுகாப்பு ஏற்பாட்டையும் இப்படி அமைத்து கொள்ளுங்கள் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்முடைய வீடுகளை பாக்கியம் நிறைந்த வீடுகளாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.